ஒரு சொல் கேளீர். வாடாமலிரு என்று வாச மலரிடம் சொல்ல முடியாது. பாடாமலிரு என்று பாடுங்குயிலிடம் சொல்ல முடியாது. ஆடாமலிரு என்று தோகை மயிலிடம் சொல்ல முடியாது. கலங்காமலிரு என்று ஆற்று நீரிடம் சொல்ல முடியாது. பின் எந்தச் சொல்லைக் கேளுங்கள் என்று கவிஞர் சொல்ல வருகிறார்?
தோற்றுவிடு மனைவியிடம், பிரமிப்பாயிரு பிள்ளைகளிடம், பாசமாயிரு பெற்றோரிடம், மறதியோடிரு உறவுகளிடம், உண்மையாயிரு நண்பர்களிடம், விழிப்பாயிரு எதிரிகளிடம், வியர்வையோடிரு வேலையிடம், நினைவோடிரு புகழ்வோரிடம், நிஜமாயிரு இறைவனிடம், நிழலாயிரு நேர்மையிடம், நெருப்பாயிரு துரோகத்திடம், நெகிழ்ச்சியாயிரு ஏழ்மையிடம், சோம்பலாயிரு கோபத்திடம், சுறுசுறுப்பாயிரு சமாதானத்திடம், எளிமையாயிரு அவையிடம், வலிமையாயிரு கற்றலிடம், பொறுமையாயிரு தீர்ப்பிடம், அருமையாயிரு ரசனையிடம், வறுமையாயிரு வெறுப்பிடம், வள்ளலாயிரு சிரிப்பிடம், உயரமாயிரு உதவியினிடம், அடக்கமாயிரு உண்மையிடம், ஆசையாயிரு நீரிடம், தனிமையாயிரு தினம் ஒரு முப்பது நிமிடம்.